இவரே பாருங்க பேட்டிங் நேத்தி அன்னைக்கு முதல் நாள் அந்த hundred and ninety three chase பண்ணச்சே அவர் சாலிடா ஃப்ரண்ட் ஃபுட்ல அழகா டிஃபென்ஸ் ஆடி முதல்ல ரொம்ப நல்லா ஆடி செட்டில் ஆகி அப்புறம் நல்லா ஆடிந்தாரு. அன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு டென்ஸ் சுச்சுவேஷன்ல ஸ்லெட்ஜிங்லாம் பண்ணாங்க அவங்க. அந்த ஸ்லெட்ஜிங் பண்ற இதை மைண்டில் ஏத்திண்டு எல்லா பாலும் டிரைவ் பண்ற மாதிரி ஒரு ஏழு எட்டு பால் தான் ஆடினாரு. அது எல்லாமே டிரைவ் பண்ற மாதிரி தான் ஆடினாரு. எதுவுமே ஒரு அவருடைய solid defence which you have seen இந்த டூ த்ரீ மேட்சஸ் அது அன்னைக்கு அன்னைக்கு பார்க்கவும் முடியல. அது ஒரு டென்ஸ் சுச்சுவேஷன். அதே மாதிரி பேட்டிங் ஒரு பேட்ஸ்மேன் இந்த மாதிரி மீதி இவரை தான் இன்ஸ்பயர் பண்ண முடியாது மீதி பேட்ஸ்மேனா. இவரே வந்து அன்னைக்கு ஃபால்ட்டி ஆடிட்டாரு. அது ஒரு மெயின் ரீசன். ப்ளஸ் கிரிட்டிக்கல் சில சில மைனர் மைனர் போலிங் சேஞ்சஸ்லாம் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணிட்டு அது வந்து அது ஒரு தப்பா சொல்லலை நான். அது வந்து ஃபார் அ ஃபர்ஸ்ட் சீரீஸ், அதுவும் ஓவர்சீஸ் கண்டிஷன்ஸ்ல, அதுவும் டிஃப்ரெண்ட் டீம், சீனியர் பிளேயர்ஸ் இல்லாத ஒரு டீமை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அவரை பாராட்ட பாராட்டி தான் ஆகணுமே தவிர அவரை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது.